அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகை செய்தி. நாட்டை விட்டு வெளியேறினார் SHAIKH HASINA. வன்முறை எதிரொலியால் பிரதமர் பதவி ராஜினாமா. வங்கதேசத்தில் மாணவர்களின் தீவிர போராட்டம் மற்றும் வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து பிரதமர் பதவியை SHAIKH HASINA திங்கட்கிழமை ராஜினாமா செய்தார். நாட்டை விட்டு வெளியேறிய அவர் பிரிட்டன் தலைநகர் லண்டனில் தஞ்சமடைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேச சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் போராட்டம் நடைபெற்றது. அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெரும்பாலும் மாணவர்கள் பங்கேற்ற இந்த போராட்டத்தில் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பயங்கர வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தன. இந்த வன்முறையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக குறைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து வன்முறை குறைந்தது. எனினும் இந்த போராட்டத்தில் பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டதை கண்டித்து மாணவர் பாகுபாடு எதிர்ப்பு இயக்கம் என்ற பெயரில் மாணவர்கள் மீண்டும் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு பிரதமர் SHAIKH HASINA அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை நிராகரித்த போராட்டக்காரர்கள் ஹசீனா தலைமையிலான அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் வங்கதேச மக்கள் அரசுக்கு எந்த விதமான வரி, மின்சாரம், குடிநீர், சமையல் வரி, வாயு கட்டணங்களை செலுத்த வேண்டாம், கல்வி நிலையங்கள் மூடப்பட வேண்டும், பொது போக்குவரத்து நிறுத்தப்பட வேண்டும், அரசு பணியாளர்கள் பணி பரிக்கணிப்பில் ஈடுபட வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை உள்ளடக்கி கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் அந்த இயக்கம் காலவரையற்ற ஒத்துழையாமை போராட்டத்தை முன்னெடுத்தது. இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்க வேண்டும் என்று அந்த இயக்கம் கேட்டுக்கொண்டது. இந்நிலையில் ஒத்துழையாமை போராட்டத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை போராட்டக்காரர்களுக்கும் SHAIKH HASINA தலைமையிலான அவாமி லீக் கட்சி மற்றும் காவல் துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற இந்த மோதலில் வன்முறை ஏற்பட்டு காவல் துறையை சேர்ந்த பதினாலு பேர் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். தங்கையுடன் பயணம். இந்த சூழலில் மாணவர்களை சமாதானப்படுத்த முடியாமலும் நாட்டில் மீண்டும் அமைதியை நிலைநாட்ட முடியாமலும் பிரதமர் பதவியை SHAIKH HASINA திங்கட்கிழமை ராஜினாமா செய்தார். இந்த தகவலை இராணுவ நிலைமை தளபதி வாக்கர் ருஸ் ஜமான் திங்கட்கிழமை பிற்பகல் உறுதி செய்தார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த பின்னர் வங்கதேச தலைநகர் டாக்காவில் இருந்து இராணுவ ஹெலிகாப்டரில் தனது தங்கை ஷேக் ரேஹனா உடன் வங்க தேசத்தில் இருந்து SHAIKH HASINA வெளியேறினார். தில்லியில் பணியாற்றும் பணியாற்றும் ஹசீனா மகள் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் அருகில் உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்துக்கு ஹசீனா பயணித்த ஹெலிகாப்டர் வந்தடைந்தது. உலக சுகாதார அமைப்பின் தென்கிழக்கு ஆசிய மண்டல இயக்குநராக உள்ள ஹசீனாவின் மகள் சைமா வாஜித் தில்லியில் தங்கி பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் SHAIKH HASINA India வந்தார். அவர் பிரிட்டன் தலைநகர் லண்டனில் தஞ்சமடைய உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. நாடு முழுவதும் கொண்டாட்டம். SHAIKH HASINA ராஜினாமா செய்து நாட்டை விட்டு வெளியேறியதை வங்க தேசம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உள்பட அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடினர். குறிப்பாக தலைநகர் டாக்காவின் டாக்காவின் பல்வேறு இடங்களில் ஊரடங்கு உத்தரவையும் மீறி கடல் போர் திரண்ட மக்கள் SHAIKH HASINA ஆட்சி முடிவுக்கு வந்ததை கொண்டாடினர். இந்த கொண்டாட்டத்தில் ஒரு பகுதியாக சிட்டகாங் பகுதியில் பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கி பேரணி மேற்கொண்டனர். இதேபோல குல்னா, ரங்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கானோர் பேரணியில் ஈடுபட்டனர். பேரணியில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் பங்கேற்றனர். பிரதமர் இல்லம் சூறை.
பிரதமர் இல்லத்தில் இருந்து SHAIKH HASINA புறப்பட்டதை தொடர்ந்து அங்கே சென்ற போராட்டக்காரர்கள் அந்த இல்லத்தை சூறையாடினர். அங்கிருந்த பொருள்களை சிலர் எடுத்துச் சென்றனர். இதேபோல டாக்காவில் உள்ள உள்துறை அமைச்சர் அசதுல்லா கானின் இல்லத்தையும் போராட்டக்காரர்கள் சூறையாடினர்.